ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் மாமரம், பெரிய மாமரம் காமிச்சேன். இது வந்து ஆத்தரசு மரம் எப்படி இருக்குது பாருங்கள். நிழலுக்கு அழகாக இருக்குது. தண்ணி எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதிசயம். பாறைக்கு நடுவில் ஒரு வந்து மாமரம் முளைக்குது. கரெக்டாக அந்த கன்று முளைச்சி ஒரு செடி ஆடு தின்றுருக்கு, மறுபடியும் துளுத்துருக்கு செடி. எப்படி தான் ஒரு மாதம் இருக்கும் அந்த செடி முளைச்சி. மொதல் அந்த பச்சை பச்சை கிளை வந்து இருக்குது பாருங்கள். அந்த பச்சை கிளையில வந்து உடஞ்சிருக்கு, மறுபடியும் 3 கிளை துளுத்துருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் காட்டில் வந்து முளைக்கிறது, தன்னாலே மரம் முளைக்கிறது. என்ன அதிசயமாக இருக்குது பாருங்கள். பாறையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாறையில் இந்த மரம் கொஞ்ச நாள் இந்த மரம் பெருசாயிரும். அடுத்த இதில் வந்து பார்க்கலாம் அந்த மரத்தை எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பாறைக்கு நடுவில் பெரிய பெரிய மரம் இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து பார்க்குறா இன்னொரு மாமரம் முளைச்சிருக்கு. இது ஒட்டு காய்ங்க, நீளமான காய்ங்க. இதை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.